Hello friends, Virat Kohli பார்த்தீங்க அப்படின்னா திரும்ப பழைய ஃபார்முக்கு வந்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். பேட்டிங்கில் எப்போதும் ஃபார்மில் தான் இருக்கார். பட் அந்த அக்ரஷன் அப்படின்னு வரும் பொழுது ஐபிஎல் வந்து இப்போ திரும்ப வந்து ரீஸ்டார்ட் ஆகி வந்து போயிட்டுருக்கு. அந்த மாதிரி சூழலில் ஆர்சிபி வந்து முதல் இடத்த அந்த முதல் ரெண்டு இடத்த பிடிக்கணும் அப்படின்னா இந்த கேம் ரொம்ப முக்கியம். சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு எதிரான போட்டி, இதில் ஜெயிச்சே ஆகணும். அந்த மாதிரி ஒரு போட்டியில் வந்து ஒரு சூப்பரான ஸ்டார்ட்டை சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வந்து கொடுத்துருப்பாங்கன்னு தான் சொல்லணும். அதுலேயும் வந்து இந்த கேமில் ஆர்சிபி தான் டாஸ் ஜெயிச்சிருப்பாங்க. பட் ஃபஸ்ட்டு பவுலிங் போடுறோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த மேட்ச் நடக்கிறது லக்னோ கிரவுண்டில் வந்து நடக்கும். ஆர்சிபி கிரவுண்டில் நடக்காததும் ஆர்சிபிக்கு வந்து பெரிய ஒரு ஒரு டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ இந்த கேமில் வந்து ஆர்சிபி டீமுக்கு அகேன்ஸ்டாக ஹைதராபாத் பேட்டர்ஸ் வந்து எல்லாருமே நல்லா ஆடிட்டாங்க. அபிஷேக் சர்மா வந்தார், பதினேழு பந்தில் முப்பத்தி நாலு ரன்னு, ஸ்ட்ரைக் ரேட் பார்த்தீங்கன்னா இரநூறு, மூணு ஃபோரு மூணு சிக்ஸு. ஹெட்டு வந்து பத்து பாலில் பதினேழு, மூணு ஃபோர் அடிச்சுட்டு போனார். இஷான் கிஷன் அவரும் நல்ல ஒரு ஸ்டார்ட்டை ஸ்டார்ட் பண்ண தொடக்கத்தை கொடுத்தாரு, அதிரடியாக ஸ்டார்ட் பண்ணார். கிளாசன் வந்தார், பதிமூணு பந்தில் இருபத்தி நாலு. அடுத்து வந்து அனிகேட் வர்மா வந்தார், ஒன்பது பந்தில் இருபத்தாறு. இந்த மாதிரி எல்லாருடைய ஸ்ட்ரைக் ரேட்டுமே நூற்றி எழுபதுக்கு மேலே தாங்க இருந்திருக்கும். மரண ஸ்டார்ட்டுன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து ஒரு மூணு புள்ளி மூணு ஓவர்லேயே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஃபிஃப்டி ரன்னை வந்து அடிச்சிட்டாங்க. பவர் பிளேலே ஐம்பது அடிக்கிறதே நல்ல ஸ்கோர் தான். இவங்க வந்து ஜஸ்ட் ஒரு மூணு புள்ளி மூணு ஓவர்லேயே ஃபிஃப்டி அடிச்சிட்டாங்க. அதுலேயும் வந்து ரெண்டாவது ஒரு புவனேஸ்வர் குமார் ஓவர், அந்த ஓவரில் வந்து அபிஷேக் சர்மா வச்சு செஞ்சுட்டாரு. பதினெட்டு ரன் பார்த்தீங்கன்னா அந்த ஓவரில் வந்து போயிருக்கும். பட் அதுக்கப்புறம் பவர் பிளேலேயே புவி வந்து கம்பேக் வந்து கொடுத்தாரு. ஏன்னா மூணு புள்ளி மூணு ஓவரில் ஐம்பது ரன் வந்து அடிச்சிட்டாங்க. திரும்ப பார்த்தீங்கன்னா அந்த நாலாவது ஒரு கடைசி பந்தில் அபிஷேக் சர்மா வந்து அவுட் ஆனார். அபிஷேக் சர்மா அவுட் ஆன உடனே அடுத்த ஓவர் வந்து ஒரு கேம் சேஞ்சிங் ஓவராக இருந்துச்சு. ஏன்னா அஞ்சாவது ஓவர் திரும்ப புவனேஸ்வர் குமார் மேலே நம்பிக்கை வச்சு, ஏன்னா அவர் ரெண்டாவது ஓவர் போட்டார், பதினெட்டு ரன் போணுச்சு. இருந்தாலும் அஞ்சாவது ஓவர் அவரை கூப்பிட்டுருப்பாங்க. அந்த ஓவரில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பந்திலே ஹெட்டை வந்து அவுட் ஆக்கியிருப்பார். இன்னொரு புறம் மூணு ரன் மட்டும் தான் விட்டு கொடுத்துருப்பார். பவர் பிளேயில் ரெண்டாவது ஓவரில் பதினெட்டு ரன் விட்டு கொடுத்தாரு, அஞ்சாவது ஓவரில் மூணு ரன் மட்டும் விட்டு கொடுத்தாரு. அதேமாதிரி இந்த கேமில் வந்து அபிஷேக் சர்மா நல்ல ஒரு ஸ்டார்ட் கொடுத்ததுனால highest strike rate men's T டுவெண்ட்டியில் எடுத்துக்கிட்டோன்னா, ஐபிஎல்ல கிடையாது, ஒட்டுமொத்த டி டுவெண்ட்டியில் எடுத்துக்கிட்டோன்னா ஃபின் ஆலன் வந்து ஃபஸ்ட் இடத்துல இருக்கார். மினிமம் ஒரு நாலாயிரம் ரன்கள் அடித்த வீரர்கள்னு எடுத்துக்கிட்டோன்னா நூற்றி எழுபது ஸ்ட்ரைக் ரேட்டோட இருக்கார். ரெண்டாவது இடத்துல நூற்றி அறுபத்தெட்டில் ஆண்ட்ரே ரசல் வந்து இருக்கார். இப்போ மூணாவது இடத்துல அபிஷேக் சர்மா வந்திருக்காரு, நூற்றி அறுபத்தி ஆறு. ஸோ இவரை மாதிரி ஒரு ஓப்பனர் வந்து கிடைக்கிறது வந்து கஷ்டம் தான். ஸோ நல்ல ஒரு ஸ்டார்ட்டாக இவர் வந்து கொடுத்துட்டாரு. அதே மாதிரி இந்த லக்னோ கிரவுண்டில் வந்து அவ்வளோ ஒரு எண்பது தொண்ணூறுலாம் பவர் பிளேயில் எந்த டீமுமே அடித்தது கிடையாது. அதிகபட்ச டோட்டல்னு பார்க்குறப்ப எழுபத்தி ரெண்டு ரன் வந்து அடிச்சிருக்காங்க. அதுவும் வந்து இதே ஹைதராபாத் தான் எல்எஸ்ஜிக்கு அகைன்ஸ்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷத்தில் அடித்தாங்க. இப்போ திரும்ப ஆர்சிபிக்கு அகைன்ஸ்டாக இதே கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒரு ரன் வந்து அடிச்சிருப்பாங்க. அப்போ வந்து இந்த மாதிரி ஒரு அக்ரஸிவான ஸ்டார்ட்டாக ஆர்சிபிக்கு அகைன்ஸ்டாக எஸ்ஆர்ஹெச் வந்து கொடுத்ததுனால virat kohli பயங்கர காண்டில் வந்து இருந்திருப்பார். அதுவும் வந்து அபிஷேக் சர்மா மேலே கொலை வெறியில் இருந்திருப்பார் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இப்போதைக்கு வந்து ஆர்சிபி வந்து பன்னெண்டு கேமில் ஆடி பதினேழு பாயிண்ட்ஸ் வாங்கி செகண்ட் பிளேஸில் வந்து இருக்காங்க. இந்த கேமில் அவங்க வந்து ஜெயிச்சாங்க அப்படின்னா தான் முதல் இடத்துக்கு அவங்களால வந்து போக முடியும். தோத்துட்டாங்கன்னா அந்த முதல் ரெண்டு இடத்த பிடிக்கிறது வந்து கஷ்டம். அப்போ அதனால் வந்து அபிஷேக் சர்மா அவுட் ஆனோன்னா பயங்கர அக்ரெசிவாக ஒரு முன்னாடி போய் நின்று கத்தி virat kohli வந்து அவர் வந்து வழி அனுப்பி வச்சிருப்பார். ஆல்ரெடியே வந்து இவருக்கும் நம்ம அபிஷேக் சர்மாவுக்கும் டிக்வேஷுக்கும் வந்து ஒரு ஆர்கியூமெண்ட் வந்து போணுச்சு, சண்டை நடந்துச்சு. இப்போ வந்து அது டிக்வேஷுங்கிறப்ப அபிஷேக் சர்மா கொஞ்சம் ஓவராக கத்துனார். பட் virat kohli அவரால் ஒன்றும் பண்ண முடியல, எதுவுமே பேச முடியாமல் போயிட்டார். KOHLIயுமே ரொம்ப ஓவராக தான் போயிட்டு வந்து அக்ரெசிவாக செலிப்ரேட் பண்ணியிருப்பார். நன்றி.